டவுன் பஸ் அங்க உண்ணமா இல்லையா? பசங்க ஸ்கூல் பசங்க என்ன பண்ணுதுங்க? குழந்தைங்க அங்க இருந்து சுமந்து இங்க வந்து ஏறுதுங்களா? இவன் பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டி ஒரு தண்ணி கேன் ஒண்ணு காட்டுங்க யாராவது. நான் தண்ணி கேன் சொல்லு, நீ என்ன கட்டின பஸ் ஸ்டாண்டு?
இங்க கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. ஒரு காக்கா குருவி கூட கிடையாது. இங்க இருந்து ஆட்டோ பிடிச்சி நான் போனா ஐம்பது ரூபா கேக்குறாங்க.
போனோம்.
திண்டிவனா ராண்டோனா போயிட்டு செஞ்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போனோம் ஐயா.
ஆ.
இங்க பஸ்ஸே இல்ல ஐயா. என்னதான் பண்றாங்க அரசாங்கம்? டீ கடை கிடையாது, தண்ணி கடை கிடையாது, எந்த கடையுமே இல்ல.
திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை அருகே இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அன்னை இந்திரா காந்தி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு நான்கு நாட்கள் ஆகியும் கழிப்பிட வசதி, தண்ணீர் வசதி போன்ற அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லை என பயணிகள் தெரிவித்திருக்கிறார்கள். போதிய பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்திற்குள் வரவில்லை எனவும், குறிப்பாக தனியார் பேருந்துகள் ஒன்று கூட புதிய பேருந்து நிலையத்திற்குள் வருவதில்லை என்றும் புகார் தெரிவித்தனர்.
திண்டிவனம் தொட்டு வந்து தாம்பரத்துல இருந்து பஸ் ஏறினேன், கிளாம்பாக்கத்துல இருந்து பஸ் ஏறினேன். இந்த பஸ் ஸ்டாண்டு திண்டிவனம் வந்து ரெண்டோனாண்ட வந்து இறங்கணும். இங்க கொண்டாந்து இறக்கி விட்டாங்க. ஒரு காக்கா குருவி கூட கிடையாது. இங்க இருந்து ஆட்டோ பிடிச்சி நான் போனா ஐம்பது ரூபா கேக்குறாங்க. இதுல நான் எப்படி ஐயா போக முடியும்? நூத்தி பத்து ரூபா வந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு போடுறாங்க. கிளாம்பாக்கத்துல இருந்து திண்டிவனம் வர்றதுக்கு இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு, நூத்தி இருபத்தஞ்சு.
நூத்தி இருபத்தஞ்சு.
இங்க வந்து பார்த்தா ஒரு காக்கா குருவி கடைங்க எதுவுமே காணோம் ஐயா.
நீங்க என்ன ஊருங்க? நீங்க
நான் நாட்டார் மங்கலம் முருகன்.
உங்க பேரு? உங்களுக்கு நாடார்மங்கலம் பஸ் இருக்குதா இங்க இருந்து?
இங்கிருந்து இல்லையே, திண்டிவனா ராண்டோனா போயிட்டு செஞ்சி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போனோம் ஐயா.
நீங்க எங்க போகணுங்க? எவ்வளவு தூரம் போகணும்? ஆ.
இங்க பஸ்ஸே இல்ல ஐயா. என்னதான் பண்றாங்க அரசாங்கம்? நான் வேற என்ன ஐயா சொல்றது? இந்த மாதிரி காக்கா குருவியில ஒரு டீ கடை கிடையாது, தண்ணி கடை கிடையாது, எந்த கடையுமே இல்ல. இது ஒரு பஸ் ஸ்டாண்டு திறந்து வச்சுன்னா அரசாங்கம் என்ன பண்றாங்க?
பஸ் ஸ்டாண்டு எங்கள் ஊரில் ஏழரை மணிக்கு இருக்குண்ணா. இங்கே வந்தால் எட்டரை மணிக்கு தான் வராங்க. அங்கே இங்கேருந்து ஸ்பெஷல் கிளாஸ் போகிறதுக்கு லேட் ஆகுதுண்ணா. ஏற்கனவே இருந்த பஸ் ஸ்டாண்டில் அங்கேருந்து போயிடுவோண்ணா. இப்போ இங்கே கட்டியிருக்கனால இங்கேருந்து ஆட்டோ கொடுத்து காசு போகிறதுனால எங்களால் போக முடியலண்ணா. ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகிறதா இருக்குது. அதனால் பஸ்ஸு கொஞ்சம் அங்கே எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குண்ணா.
எ- எந்த இடத்துலப்பா பஸ் வரணும்?
ரவுண்டாண்ட வரணுண்ணா.
ஓகேப்பா. மற்றபடி அடிப்படை வசதி தான் இருக்குதா? பாத்ரூம் வசதி, த- கடை வசதி தான் இருக்குதுங்களா?
இருக்குங்கண்ணா. ஆனால் இன்னும் கடையெல்லாம் எதுவும் ஓப்பன் ஆகலை.
ஆ.
இருந்தாலும் எங்களுக்கு பஸ் அங்கே போனால் நல்லா இருக்கும். ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகிறதா இருக்குது.
ஆ.
ஆட்டோ வசதி இருக்குது. ஆனாலும் எங்களுக்கு விவசாய குடும்பத்துலேருந்து வரதுனால எங்களுக்கு தினமும் இருபது ரூபா வேணும்ண்ணா.
என்ன ஊருங்க நீங்க?
நாங்க அங்க இருந்து வந்தா அங்கிருந்து வந்து இறங்கணும். நான் அதுக்காட்டி அவன் எடுத்துட்டான். நான் என்ன பண்ண முடியும் சொல்ல? நாங்க என்ன பண்ண முடியும்? எப்படி பஸ் ஏற முடியும்? இப்ப அங்க இருந்ததுன்னா டவுன் பஸ் என்ன சொன்னா டவுன் பஸ் அது அங்க ஒண்ணுமா இல்லையா? பசங்க ஸ்கூல் பசங்க என்ன பண்ணுதுங்க? குழந்தைங்க அங்க இருந்து சுமந்து இங்க வந்து ஏறுதுங்களா? சொல்லுங்க. ஏதோ என்ன வசதி வாய்ப்பு தேடி கொடுத்துக்கிற நீ மக்களுக்கோசம்? நான் மக்களுக்கோசம் வாரி சாச்சிட்டேன் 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 என்ன சாச்சிட்டா? இப்ப அங்கிருந்து ஒயின் ஷாப் கடையை தாண்டி வருதுங்க. வழியில ஒருத்தன் ஒரு ஒரு அழையாத பசங்க என்ன பண்ணா நான் என்ன பண்ணுவேன்? நீ மக்களுக்கோசம் வந்து நிப்பியா? ஒயின் ஷாப் கடை வழியில தானே வச்சுக்கிற, அது பக்கத்துல எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டி வச்சுக்கிற? நீ இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் சீரமைக்க வேண்டியது தானே? மும்பை பஸ் ஸ்டாண்ட் கட்டி ஒரு தண்ணி கேன் ஒண்ணு காட்டுங்க யாராவது. நான் தண்ணி காட்ட சொல்லு. இப்ப வயசான ஊதா தண்ணி குடுக்குறது யாராவது நாங்க வச்சிருந்தா தான் கொடுக்க முடியும். நீ என்ன கட்டின பஸ் ஸ்டாண்டு?
அங்கேருந்து புள்ள குட்டிலாம் இட்டுன்னு வரேன். அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து ஒரு டெம்போ போட்டு ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்து இறங்குறேன். இங்கே வந்து மணி நேரம் நிற்கிறேன், பஸ் இல்லை.
எவ்வளோ நேரமா நிற்கிறீங்க? என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நான் ஒரு அரை மணி நேரமாக நிற்கிறேன் சார்.
என்ன ஊர்லேருந்து என்ன ஊருக்கு வந்தீங்க? எங்கே போகிறீங்க இப்போ?
நான் மண்ணூருக்கு போகணும் சார்.
ஆண்ணா
நான் அங்கேயே பஸ் ஏறினா நேராக அங்கே போய் ஸ்டாண்டிங்கில் இறக்கிடுவேன், பிரச்சனை இல்லாத இருக்கும்.
ஆ எப்பயுமே ஆ
இப்போ அங்கேருந்து ஒரு வண்டி பிடிச்சி இங்கே வந்து இறங்குறேன். அங்கே அரை மணி நேரம், இங்கே ஒரு மணி நேரமாக நிற்கிறோம்.
ம்.
உங்களுக்கு என்ன செய்யணும்?
எப்படி சார்?
இப்போ என்ன என்ன கோரிக்கை வைக்கிறீங்கண்ணா இப்போ உங்களுக்கு?
வண்டி ஒன்று அங்கேருந்து வர வண்டி நேரம் இங்கே கொண்டாந்து விடணும். இல்லையா இங்கேருந்து போகிற வண்டி அங்கேருந்து எட்டுன்னு வர மாதிரி இருக்கணும்.
ஆண்ணா.
எதுவுமே இல்லாத இருந்தால் நாங்கள் டெம்போ பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி எப்படி சார் வருது?
மற்றபடி வசதிகள் என்ன இருக்குதா? கடை வசதி, தண்ணி வ- த- க- கடைங்க, பாத்ரூம் வசதி.
எதுவுமே இல்லையா சார் இங்கே? எதுவுமே இங்கே இல்லையே.
ஆ, ஆ.
நான் எதுவும் இல்லாத எப்படி போய் என்ன பண்ணுறது?
பெட்ரோல் பங்க் வரலும் போய் அங்கே இறக்கி விட்டுட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும். இப்போ அங்கேருந்து இது படிக்கிற பசங்கள்லாம் இங்கே இறக்கி விட்டு அதாவது அப்படியே தவிக்குதுங்க. அதனால் ஒழுக்கூர் வண்டி லேடிஸுங்கெல்லாம் எவ்வளோ தாது கலங்கு தெரியுமா? அதனால் நாளைக்கு மாவட்ட செயலர்கிட்ட போக போகிறோம், போய் பார்த்து பேச போகிறோம். அதனால் நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள். நாளைக்கு நான் வந்து பள்ளிப்பாக்கம் ஆறு குப்பை கவுண்டரு.
நீங்க என்ன என்ன- உங்க பேர் என்னங்க? என்ன ஊருங்க நீங்க? ஆ. மற்றபடி எல்லா வசதி, பாத்ரூம் வசதி, தண்ணி வசதி, கடை வசதி தான் இருக்குதா இங்க?
கடை வசதியும் இல்லை, தண்ணி வசதியும் இல்லை, எதுவுமே இல்லை. எதுவும் பசங்களுக்கு எதுனா வாங்கி கொடுக்குறது எந்த வசதியும் இல்லை.
ஆ.
அதனால் நாளைக்கு அங்கே போய் வரும்போது இங்கே வரட்டும், பார்த்துன்னு போட்டோம்.
பழைய மாதிரியே கேட்குறீங்க
ஆமாம் சார்,
சார்.
ரொம்ப இந்த பஸ் ஸ்டாண்ட் திறந்த நாள்லேருந்து ஜனங்க அப்படியே அவஸ்தைப்படுது.